Hello, welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து நல்ல ஈஸியான ஒரு snacks தான் பண்ண போகிறேன். அது என்னென்னா karpooravalli இலை வச்சு தான் பண்ண போகிறேன். அது வந்து நல்ல மூலிகை குணம் உள்ள ஒரு செடி karpooravalli. அதோட இலையை வந்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு நம்ம இந்த சளியெல்லாம் பிடிச்சிருக்கும் போது குடித்தோன்னா அது ரொம்ப நல்லது. அதுக்கு அது மட்டும் இல்லை, அதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது அந்த இலையில. ஓகே, அப்போ அதை எப்படி பண்ணுறதுங்கிறத நம்ம கிச்சனில் போய் பார்க்கலாம்.
அதுக்காக நான் ஒரு பவுல் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து ஒரு அரை கப்பு கடலை மாவு சேர்க்குறேன். ஒரு கால் கப்பு அரிசி மாவு. நம்ம கடையில் இடியாப்பத்துக்கெல்லாம் வாங்குவோமே அந்த மாவு தான். கொஞ்சமாக சால்ட்டு, 2 பிஞ்சு மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் நான் சேர்க்குறேன். காரம் உள்ள மிளகாத்தூளான்னா நீங்கள் குறவாக சேர்த்தா போதும். இது எல்லாத்தையுமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ வந்து ஒரு பிஞ்சு பேக்கிங் சோடா, சோடா உப்புன்னு சொல்லுவோமே, அது சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதில் கெட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்படி இருந்தால் போதும். ரொம்ப தண்ணியாகவும் ஆகக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. சால்ட்டு செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் இதுக்காக karpooravalli இலையை எடுத்து கழுகி தொடச்சி வச்சுருக்கிறேன். தண்ணியெல்லாம் இல்லை. ரொம்ப இலசான இலை பார்த்து எடுத்துக்கணும் இதுக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பஜ்ஜி வந்து. இப்போ அதுக்காக நான் ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுக்கணும்.
எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ நம்ம ஒரு இலையை எடுத்து அந்த மாவில் டிப் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டுடலாம். மாவு வந்து எல்லா இடத்துலையும் கவர் ஆகணும். பாருங்கள், இந்த மாதிரி போட்டுடலாம். போட்ட உடனே நீங்கள் திருப்பி போடக்கூடாது. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம்தான் நம்ம திருப்பணும். ஆயிலை வந்து இதுக்கு மேலே இப்படி பண்ணிக்கோங்க. திருப்பி போட்டுடலாம். 2-3 வாட்டி திருப்பி திருப்பி போட்டு ரெண்டு சைடையும் நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடும், இலை தானே, வேலையும் ரொம்ப கம்மி, 10 நிமிஷம் தேவையில்லை. இந்த பபிள்ஸ் எல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம எண்ணெயிலேருந்து மாற்றிடலாம். ரொம்ப திணிச்சு போடணுன்னு தான் நான் இப்போ ஒன்றா போட்டிருக்கிறேன். அடுத்தது அந்த மாதிரி போடுறேன். இது வந்து இந்த மாதிரி பெரிய இலை உள்ள கீரை கிடைக்குமே, அதை வச்சும் இந்த மாதிரி பஜ்ஜி பண்ணலாம், நல்லாயிருக்கும். இங்கே வந்து ரெட் கலரில் கீரை கிடைக்கும், அதை வச்சும் பண்ணியிருக்கேன் நான். அது கொஞ்சம் பெரிய இலையாக பார்த்து எடுத்துக்கணும். இந்த ஆயில் இது மேலே எப்படி பண்ணுறது, அது வந்து நல்லா பொங்கி வர்றதுக்காகத்தான். 2-3 வாட்டி திருப்பி திருப்பி போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணணும், இல்லைன்னா உள்ளே எல்லாம் வேகாது.
கட்டாயம் நீங்கள் ஒரு வாட்டியாவது பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது karpooravalli இலைன்னே கண்டுபிடிக்க முடியாது சாப்பிடும்போது, நம்ம சொன்னால் தான் தெரியும் அது என்ன பஜ்ஜினே கண்டுபிடிக்க முடியாது. இப்போ இதையும் நம்ம எண்ணெயிலேருந்து மாற்றிடலாம். நம்ம மாற்றிடுறேன். எண்ணெய் எப்படி நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. அடுத்தும் இதே மாதிரி போடுறேன். அதையும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இதுவும் ஃப்ரை ஆகிடுச்சு, நம்ம மாற்றிட வேண்டியதுதான். பாருங்கள், நம்ம karpooravalli இலையோட பஜ்ஜி சூப்பராக கிடச்சிருக்கு. உங்களுக்கு ஏதாவது சட்னி வேணும்னா இது கூட சேர்த்து சாப்பிட்லாம், இல்லை இது தனியாகவும் சாப்பிட்லாம். நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். அப்போ நம்ம easy recipe. Okay, thank you.